வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், siragadikka ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. லவுட் ஸ்பீக்கர் வித்யாவும் புன்னகை மன்னன் முருகனும் கோவில்ல நின்னுட்டு இருக்காங்க. முருகன் கையில ஒரு பேப்பர் இருக்கு, அதை பாத்துக்கிட்டு இருக்காரு. அத வெடுக்குன்னு புடுங்குற வித்யா, என்ன முருக்ஸ் எவ்வளவு நேரம் தான் படிச்சிட்டு இருப்பீங்க, அப்ப நான் எழுதி கொடுத்ததை முன்னாடியே படிக்கலையா நீங்கன்னு கேக்குறாங்க. மறுபடியும் அவர் கையில இருந்து வாங்குற முருக்ஸ், ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, 10 தடவைக்கு மேல படிச்சுட்டேங்க, உங்க கையெழுத்து ரொம்ப அழகா இருக்குங்க, கண்ணுல ஒத்திக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல அது இதாங்க அப்படின்னு சொல்ற முருகன் நிஜமாவே கண்ணுல ஒத்திக்க, ஹலோ அத பாக்கவா கூப்பிட்டேன் உங்களை, படிச்சதுல உங்களுக்கு என்ன புரிஞ்சுது அத சொல்லுங்கன்னு வித்யா கேக்குறாங்க. உங்களுக்கும் எனக்கும் ஒரே டேஸ்ட்டுங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிக்காதெல்லாம் உங்களுக்கும் பிடிக்கல அப்படின்னு முருகன் சொல்ல, நிஜமாவான்னு சந்தேகமா கேக்குறாங்க வித்யா. ஆமாங்க எல்லாமே ஒத்து போகுது அப்படின்னு முருகன் சொல்ல, வித்யா கண்ணிமைக்காம பாத்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தடுமாறுற முருகன், எல்லாமேனா எல்லாமே இல்ல, 1 2 அப்படின்னு முருகன் சொல்ல, ம் அப்படின்னு ஒரு அழுத்தி கேக்குறாங்க வித்யா. இல்ல ஒரு 4 5 ஒத்து போகலதான், அதெல்லாம் பிரச்சனையாங்க, கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு, அதெல்லாம் உங்களுக்காக நான் மாத்திப்பேங்க அப்படின்னு முருகன் சொல்ல, அப்படியா, உங்களுக்கு பிடிக்கிறத இன்னொருத்தங்களுக்காக மாத்திக்கிறது உங்களுக்கு ஓகேவா, அப்புறம் உங்க ஒரிஜினாலிட்டி போயிடாது அப்படின்னு வித்யா கேட்க, நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக சில விஷயங்களை மாத்திக்கிறதுல தப்பு இல்லையேங்க, உண்மையான அன்புங்கிறது நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்மள மாத்திக்கிறது தாங்க, உங்களுக்காக என்ன மாத்திக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது தானேங்க லைஃபு அப்படின்னு தத்துவத்தை அள்ளி வீசுற முருகன், நான் எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னங்க தோணுச்சுன்னு கேக்குறாரு. சிலதெல்லாம் சிங்க் ஆகுதுதான், ஆனாலும் நீங்க சொல்றது சரிதாங்க, சின்ன சின்ன டிஃபரன்ஸ் இருக்கிறது தப்பில்ல, ஏன்னா எல்லாமே மேட்ச் ஆயிட்டா அப்புறம் போரிங் ஆயிரும்ல, ரெண்டு பேருக்கும் ஒரு யூனிக்னஸ் இல்லாம போயிடும், சோ ஓகே தானே ஸ்மைலிங்கோடு சொல்றாங்க வித்யா. அப்ப வாட்ஸ் நெக்ஸ்ட்டுங்க அப்படின்னு முருகன் கேட்க, அப்படின்னா அப்படின்னு வித்யா கேட்க, அடுத்து என்னங்கன்னு முருகன் கேக்குறாரு. யோசிக்கிற வித்யா, அது தெரியல கேட்டு சொல்றேங்கிறாங்க. கேட்டு சொல்றீங்களா, யார்கிட்ட அப்படின்னு முருகன் கேட்க சமாளிச்சுக்கிற வித்யா, என்கிட்ட தான், என் மனசாட்சி கிட்ட கேட்கணும், நல்லா யோசிக்கணும் அதுதாங்கன்னு வித்யா சொல்ல, எப்ப யோசிப்பீங்க அப்படின்னு ரொம்ப ஃபாஸ்டா முருகன் கேட்க, என்ன இது இவ்வளவு அவசரப்படுறீங்க, நான் கொஞ்சம் தனியா யோசிக்கணும், சரியா இங்கே இருங்க நான் வந்துடுறேன் அப்படிங்கிற வித்யா பரபரப்பா அங்கிருந்து போக, கையில இருக்க பேப்பரை பார்த்துட்டு, இப்ப நாம பாஸா ஃபெயிலா ஒண்ணுமே புரியலையே, அப்பனே முருகா எப்படியாவது காப்பாத்துப்பா அப்படின்னு முருகன் குழப்பத்தோட நிக்க, கொஞ்சம் தள்ளி ஓடி வர்ற வித்யா மீனாவுக்கு கால் பண்றாங்க. துணியை மடிச்சிட்டு இருக்க Meena போன் எடுத்து சொல்லுங்க வித்யான்னு கேட்க, Meena வாட் நெக்ஸ்ட்னு ஒரே பரபரப்பா வித்யா கேட்க குழம்பி போறாங்க Meena. என்னதுன்னு? இல்லங்க அடுத்து என்ன பண்றதுன்னு கேக்குறேன் அப்படின்னு வித்யா சொல்ல, எதை பத்தி கேக்குறீங்கிறாங்க Meena. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்சது பிடிக்காததுன்னு எல்லாத்தையும் எழுதி அவர்கிட்ட கொடுத்தேன், அவரும் எழுதி கொடுத்தாரு வித்யா சொல்ல, ஓ அப்படியா, ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதான்னு Meena கேட்க, முழுசா ஒத்து போகல, ஆனா ஓரளவுக்கு ஓகே தாங்கிறாங்க வித்யா. இருந்தாலும் அவர் எனக்காக சில விஷயங்களை மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டாரு Meena அப்படின்னு வித்யா சொல்ல, அந்த அளவுக்கு போயிடுச்சு. நீங்க அவருக்காக மாத்திக்க ரெடியா அப்படின்னு Meena சொல்ல, அதான் அவரு மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டாரே, அது பத்தாதா? யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தா பத்தாதா அப்படின்னு வித்யா கேட்க, அது எல்லா இடத்துலயும் சரி வராதுங்க. சில சமயம் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகணும், அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு Meena சொல்ல, அப்படியா சொல்றீங்க? சரி இப்ப நான் அடுத்து என்ன பண்றதுன்னு வித்யா கேட்க, சரி நீங்க எங்க இருக்கீங்க இப்பன்னு Meena கேட்க, கோவிலுக்கு தான் அவரை பார்க்க வந்தேன், அவரை வெயிட் பண்ண சொல்லிட்டு தள்ளி வந்து உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லுங்க, அவரோட லவ் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு அவரு அப்படின்னு வித்யா சொல்ல, உடனே வான்னு கேக்குறாங்க Meena. அவர்தான் எனக்காக அவரை மாத்திக்கிறேன்னு சொல்லிட்டாரு, நான் ஓகே சொல்லிட்டான்னு வித்யா கேக்குறாங்க ரொம்ப ஆசையா. இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் அவசரப்பட வேண்டாங்க, இப்பதானே ரெண்டு பேருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னுலாம் தெரிஞ்சிருக்கு, இது வரைக்கும் இது விளையாட்டா இருந்திருக்கலாம், ஆனா இனிமே சீரியஸா இருக்கணுங்கிறாங்க Meena. குழம்பி போன வித்யா புரியல மீனான்னு சொல்ல, நீங்க உங்க காதல அவர்கிட்ட சொல்லாதீங்க, அவர் முதல்ல சொல்லட்டும், அப்படியே அவர் சொன்னா கூட நீங்க உடனே சம்மதம்லாம் சொல்லக்கூடாதுன்னு Meena சொல்ல, அப்புறங்கிறாங்க வித்யா. கொஞ்சம் அலையட்டும், காதல்ல எல்லாம் உடனே உடனே முடிவெடுக்க கூடாது அப்படின்னு Meena சொல்ல, பாருங்களேன் எனக்கு இது கூட தெரியல மீனாங்கிறாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியுதுங்க, பர்ஃபெக்டா இருக்கீங்க நீங்க அப்படின்னு வித்யா சொல்ல, ஏங்க என்ன ரொம்ப எல்லாம் புகழாதீங்க, அவர் முதல்ல சொல்லட்டும், அப்புறம் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யறதுன்னு அப்புறம் பாக்கலாம் அப்படின்னு Meena சொல்ல, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் Meena, நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, லவ்ல நீங்க ஒரு டாக்டரேட்டே பண்ணலாம் அப்படின்னு வித்யா சொல்ல, ஏங்க நீங்க வேற, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு Meena சொல்ல, இப்படி அடிக்கடி தோன்றதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நான் பொறுமையா இருக்கேன் சரியா, அவரு வெயிட் பண்றாரு, நான் வைக்கிறேன் பயங்கிறாங்க வித்யா. சரின்னு சொல்லி மீனாவும் போனை வச்சிடுறாங்க. இவங்க லவ்வுக்கு என்ன ஒரு அனுமாராவே மாத்திருவாங்க போல, நல்லது நடந்தா சரி அப்படின்னு சொல்லிக்கிற Meena வேலையை கண்டினியூ பண்றாங்க. வித்யா திரும்பி வர முருகன் விட்ட இடத்துல அதே போஸ்லயே நின்னுட்டு இருக்காரு பேப்பரை பாத்துக்கிட்டு. வித்யா பேப்பரை கீழே தாழ்த்தவும், ஏங்க யோசிச்சுட்டீங்களாங்க அப்படின்னு முருகன் கேட்க, வித்யா ம்னு தலையாட்டுறாங்க. அப்ப அடுத்தது என்னங்கன்னு அவர் ஆர்வமா கேட்க, சாமி கும்பிடலாங்கிறாங்க வித்யா. இல்லங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க, மனசாட்சி கிட்ட கேட்டீங்களா அப்படின்னு முருகன் கேட்க, மனசாட்சி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுது அப்படின்னு வித்யா சொல்ல, ஐயோ இன்னொரு வாட்டி மனசாட்சி கிட்ட கேளுங்களேங்கிறாரு முருகன். மனசாட்சி அப்படியெல்லாம் கேட்க கூடாது, அதுக்கு பூ கட்டுற வேலை இருக்கும் அப்படின்னு வித்யா உளறிட, பூ கட்டுற வேலையான்னு ஆச்சரியமா கேக்குறாரு முருகன். கையோன்னு சலிச்சுக்கிற வித்யா, இப்ப எதுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு இப்ப சாமி கும்பிடணும்னு தோணுது அப்படின்னு வித்யா சமாளிக்க, சரிங்க சரிங்க போலாங்க அப்படின்னு முருகன் சொல்ல ரெண்டு பேரும் சாமி கும்பிட போறாங்க. மிஸ்ஸஸ் சுதா வாசுதேவன் பயங்கர கோவமா சம்மந்தியம்மான்னு கூப்பிட்டுட்டு விஜயா வீட்டுக்கு வராங்க.
விஜயா வழக்கம் போல வாங்க வாங்க உட்காருங்கன்னு வழிஞ்சுக்கிட்டே உள்ளர கூட்டிட்டு வர்றாங்க. Meena அப்படின்னு இடையில சத்தம் கொடுக்க, ஆ வரேங்கத்தன்னு சவுண்டு வருது. உட்காருங்க அப்படின்னு சுதாவை உட்கார வச்சுட்டு சம்மந்தியம்மா வந்திருக்காங்க, காஃபி எடுத்துட்டு வாங்குறாங்க விஜயா. அங்க வந்த Meena வும் வாங்கம்மான்னு சொல்ல, காஃபி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சுதா சொல்ல, சொல்லுங்க என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு விஜயா கேட்க, திடீர்னு தானே இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, இதெல்லாம் சொல்லிட்டா நடக்குதுன்னு கடுப்பா சொல்லிட்டு Meena வை பாக்குறாங்க சுதா. வாங்கம்மா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை வர, நல்லா இருக்கேன்னு சொல்ல ஆசைதான், என்ன பண்றது நிலைமை அப்படி இல்லையே அப்படின்னு சுதா எழுந்து நின்னு சொல்லிட்டு இருக்க முத்துவும் கரெக்டா வீட்டுக்குள்ள வந்துகிட்டு இருக்காரு. என்னாச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க, ஏதாவது பிரச்சனையான அண்ணாமலை கேட்க, முத்துவும் வந்து ஒரு சோஃபால உட்காந்துட்டு அதான் அவங்க வந்துட்டாங்க இல்லப்பா, பிரச்சனை தானா வந்துருங்கிறாரு. டேய் அப்படின்னு விஜயா அதட்டிக்கிட்டு இருக்க, சமந்தி இந்த மாதிரி எல்லாம் பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சுதா எரிச்சலோடு சொல்ல, டேய் அமைதியா இருடாங்கிறாரு அண்ணாமலை. நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, அவன் எப்பவும் விளையாட்டா பேசுவான்னு அண்ணாமலை சொல்ல, அவன் விளையாட்ட அவனோட வச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சுதா வெடுக்குன்னு சொல்ல எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்க. என்ன நீங்க அவரு அவன் இவன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவரோட பையனை அவர் எப்படி வேணாலும் பேசலாம், ஆனா நீங்க மரியாதை இல்லாமல்லாம் பேசாதீங்க அப்படின்னு Meena கொஞ்சம் கோவமாவே சொல்ல, அவன் என்ன பெரிய ஜில்லா கலெக்டரா மரியாதை கொடுக்கறதுக்குன்னு விஜயா கேட்க, கலெக்டருக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்கணும்னு ஏதாவது இருக்காத்த அப்படின்னு Meena எதிர்த்து கேட்க, என்னடி வாயாடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயாவும் பதிலுக்கு கத்த, ரூம்குள்ள இருந்து மனோஜும் ரோஹிணியும் வர்றாங்க. விஜயா இரு, எதுக்கு ஆளாளு கத்திட்டு இருக்கீங்கன்னு அண்ணாமலை கேட்க, ஊ அப்படின்னு தோல்ல இடிச்சுக்கிறாங்க விஜயா. நீங்க ஏதோ கோவத்துல வந்திருக்கீங்கன்னு தெரியுது, அது என்னன்னு சொல்லுங்கன்னு அண்ணாமலை கேட்க, பர்ஸை திறந்து ஒரு பிளாங்க் செக் எடுக்கிறாங்க சுதா. அத இந்த 3 சீட்டு ஆட்டத்துல பாருங்க பாருங்கன்னு காட்டுற மாதிரி அப்படின்னு காட்டி பிளாங்க் செக் அவர் கொடுத்து விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த செக்கை டீப்பாய் மேல வைக்கிறாங்க சுதா. எவ்வளவு தேவையோ எழுதிக்கோங்கன்னு சுதா சொல்ல, எதுக்குன்னு அண்ணாமலை கேக்குறாரு. நீங்க பாட்டுக்கு செக் கொடுக்குறீங்க, என்னன்னு சொல்லுங்கன்னு அண்ணாமலை கேட்க, எங்க பொண்ணை நாங்க இளவரசி மாதிரி வளர்த்தோம்னு சுதா சொல்றாங்க. எப்படி எப்படி பல்லக்குல வச்சுதான் தூக்கிட்டு போவீங்களா அப்படின்னு முத்து அடங்காம கேட்க, ஏங்க பேசாம இருங்கன்னு முத்துவ Meena அடக்குறாங்க. இதோ பாருங்க சம்மந்தி, எங்க பொண்ணு பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோம், அதான் முடியாம போச்சு. அவளா ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டா, அவ இங்க நல்லா வாழுவான்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னு சுதா சொல்ல, ஆமா சொன்னேன், இன்னைக்கு வரைக்கும் நல்லா தானே வாழ்றான்னு அண்ணாமலை கேக்குறாரு. எங்க நல்லா வாழறா? ஹோட்டல்ல சர்வர் வேலை பாக்குறா, இதான் நீங்க நல்லா பாத்துக்கிறதா அப்படின்னு சுதா கேட்க, அண்ணாமலையும் விஜயாவும் ஒருத்தர் ஒருத்தர் திகைப்பா பாத்துக்கிறாங்க. அதே மாதிரியே ரோஹிணியும் மனோஜும், உங்களுக்கு குடும்ப கஷ்டம் இருந்தா என் பொண்ணுதான் சர்வர் வேலைக்கு அனுப்புவீங்களா? அவ டப்பிங் போறதே எங்களுக்கு பிடிக்கல, சரின்னு அவ ஆசைக்காக விட்டோம். இப்ப 4 பேருக்கு சர்வர் வேலை பார்த்துட்டு இருக்கா. எங்க குடும்ப கௌரவம் என்னாகிறது சம்மந்தி? ஏன் அவ டப்பிங் பேசி கொண்டு வர்ற சம்பளம் பத்தலையா உங்களுக்கு? என் பொண்ணு அந்த நிலைமையில பார்த்ததும் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? ஹோட்டல்ல அவளை பார்த்த உடனே எனக்கு அப்படியே நெருப்பா எரிஞ்சிச்சு அப்படின்னு சுதா சொல்ல மத்தவங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க. என்ன Meena இது அநியாயமா இருக்கு? ஹோட்டல்னா நெருப்பு எரியதானே செய்யும், அப்பதானே சமைக்க முடியும் அப்படின்னு தத்துவம் சொல்றதா நினைச்சிட்டு முத்து சொல்ல சுதா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. விஜயா ஏன்னு கத்திடுறாங்க. இங்க பாருங்க சுமந்தி, நானே இப்ப மனசு நொந்து வந்திருக்கேன்னு சுதா சொல்ல, மனசு அப்படின்னு ஏதோ முத்து சொல்ல வர டென்ஷன் ஆகுற அண்ணாமலை கைய நீட்டி வாய மூடுறாங்கிற மாதிரி பாக்குறாரு. என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு அண்ணாமலை கேக்கு, என் பொண்ணு அந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, உங்களுக்கு பணம் தேவைன்னா இந்த பிளாங்க் செக் இருக்கு, எவ்வளவு வேணா எழுதிக்கோங்க அப்படின்னு சுதா சொல்ல விஜயா மொழிய உருட்டி உருட்டி பாத்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்க. என்ன நினைச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க பொண்ணு வேலைக்கு அனுப்பிதான் எங்க அப்பா இங்கன்னு எழுந்து நின்னு முத்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாரு. ஏய் போடா அந்த பக்கம்னு மிரட்டுறாரு அண்ணாமலை. முத்து கோவமா கிச்சனுக்குள்ள போயிட, இதோ பாருங்கம்மா, எங்க வீட்டுல 3 மருமகள்ங்க இருக்காங்க. யாருக்கிட்டையும் இது வரைக்கும் 5 பைசா நாங்க கேட்டது கிடையாது. ஆம்பளை பசங்க சம்பாதிச்சு கொண்டு வந்து என் கையில குடுக்கறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யறாங்க. நாங்க கட்டாயப்படுத்துறதே கிடையாது. உங்க பொண்ணுகிட்ட காசு சம்பாதிச்சிட்டு வா, வேலைக்கு போ அப்படின்னு எப்பவுமே நாங்க சொன்னது கிடையாது. வேணா உங்க பொண்ணுகிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு அண்ணாமலையும் தெளிவா கொஞ்சம் கோவமா சொல்ல, ஆமாங்க சம்மந்தி, அப்படியெல்லாம் இல்லைன்னு விஜயா சொல்றாங்க. இந்த குடும்பத்துல பண பிரச்சனை, மாப்பிள்ளைக்கு சம்பளம் கம்மியாயிடுச்சோ என்னமோ, அதுக்கு என் பொண்ணு 2 வேலைக்கு அனுப்பிச்சு சம்பாதிக்க சொல்றீங்க அப்படின்னு விடாம பேசிட்டு இருக்க சுதாவை பார்க்க விஜயாவுக்கும் அண்ணாமலைக்கும் குழப்பமா இருக்கு. இல்லங்க சம்மந்தி, அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு விஜயா சொல்றாங்க. ஆன்ட்டி, ஸ்ருதி தான் ரவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவர் கூட வேலைக்கு போறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஸ்ருதியும் ரவியும் எடுக்கிற முடிவு அவங்க தனிப்பட்ட விஷயம், அதுல நாங்க தலையிட முடியாதுன்னு அண்ணாமலை சொல்றாரு. சரிங்க, அவ சொன்னா நீங்க விட்டுருவீங்களா? நீங்க வீட்டுக்கு பெரியவங்க, வேணாம்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சுதா சொல்ல, உங்க பொண்ணு வேலை செய்யறத பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, வேண்டான்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு பால அழகா டர்ன் பண்ணி விடுறாரு அண்ணாமலை. சுதா திகைச்சு போறாங்க. தெரியாத அவங்களுக்கு ஸ்ருதி யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்கன்னு. வேற வழி இல்லாம வெளிப்படையா என் பொண்ணு நான் சொன்னா எங்க கேட்க போறான்னு ஒத்துக்கிறாங்க. என்னங்க இது, உங்க பொண்ணு நீங்க சொல்றதையே கேட்கலன்னா நாங்க சொல்றதை மட்டும் எப்படி கேட்பான்னு கேக்குறாரு அண்ணாமலை. எங்க பசங்க கிட்ட மட்டும்தான் நாங்க சொல்ல முடியும், நாங்க சொல்றத பசங்க கேட்பாங்க, அப்படிதான் நாங்க வளர்த்திருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சுதாவுக்கு சவுக்கால் அடிச்ச மாதிரி இருக்கு. உடனே முத்து பாஞ்சிட்டு வந்து, அப்படி சொல்லுப்பா, நீ பேசாம இருன்னு தடுத்ததுனாலதான் நான் அங்க போய் நிக்கிறேன், இல்லைன்னா இவ்வளவு நேரம் இவங்களை பேச விட்டுருப்பனா? இதோ பாருங்க, உங்க பொண்ணு உங்க பேச்ச கேட்கலன்னா தப்பு உங்க மேலதான் அப்படின்னு முத்து சொல்ல டென்ஷன் ஆகுற சுதா, ஆமா ஏன் தப்புதான், கட்டி குடுக்கறது இடம் பார்த்து கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவையும் அண்ணாமலையும் பார்க்க விஜயா ரொம்பவே சங்கடமா ஃபீல் பண்றாங்க.
இங்க என்ன பெருசா வாழுது, என்ன பெருசா வருமானம் வந்துட போகுது? டிரைவர் வேலை பாக்குறவங்க பூ கட்டுறவங்க தானே இருக்காங்க. அவங்க குடுக்கற பணம் பத்தலன்னு என் பொண்ணு சர்வர் வேலைக்கு போனாலும் கண்டுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சுதா சொல்ல, ஆண்டி நான் ஒரு ஷோரூம் வச்சிருக்கேன், நான் ஒரு பிசினஸ் மேன்னு முன்னாடி வந்து தன்னை பீத்திக்கிறாரு மனோஜ். டேய், எங்களை இவங்க அசிங்கப்படுத்துறது உனக்கு பெருசா தெரியல, உன்னைய பத்தி அவங்க பெருமையா சொல்லல, அதான் இப்போ உன் பிரச்சனை அப்படின்னு முத்து கத்துறாரு மனோஜ பார்த்து. இங்க பாருங்க சம்மந்தி, என் பொண்ணு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அப்படி வளர்ந்தவ இப்ப ஹோட்டல்ல போய் எச்சி தட்டு எடுக்கிற வேலையை பாக்குறா அப்படின்னு சுதா சொல்ல, நியாயமா கேட்டீங்க, இங்க வீட்டுல பலக்குரலு அது சாப்பிட்ட எச்சத்தட்டை கூட எடுக்காது, ஏன் பொண்டாட்டி தான் அதெல்லாம் எடுத்து கழுவி வைக்கிறா, கொஞ்சம் அதுக்கும் சேர்த்து குரல் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்ல முத்துவை முறைச்சிட்டு இருக்காங்க சுதா. முத்து நீ அடங்குடாங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிட்டு, இங்க பாருங்க, நீங்க சொன்ன டிரைவரு பூ கட்டுற பொண்ணு எல்லாரும் இங்க இருக்கலாம், ஆனா அவங்க ரெண்டு பேரும் உண்மையா உழைக்கிறவங்க, அது எனக்கு பெருமை. இப்ப நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அத சொல்லுங்கங்கிறாரு அண்ணாமலை. என் பொண்ணு வேலைக்கு போக கூடாது, அதுக்கு எவ்வளவு வேணுமோ அதை நீங்க இதுல எழுதிக்கோங்க அப்படின்னு செக்க கண்ணால காட்டி சுதா சொல்றாங்க. என்ன ஆண்டி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இப்ப நான் கூட தான் என் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீங்க சொந்தமா ஷோரூம் வச்சிருக்கீங்க, என் பொண்ணு சர்வர் வேலைல பாக்குறா அப்படிங்கிற சுதா அண்ணாமலை கிட்ட திரும்பி சம்மந்தி செக் எடுத்துக்கோங்கிறாங்க. நீங்க பணம் கொடுத்து வாழ்ற அளவுக்கு இங்க யாரும் கஷ்டத்துல இல்லைங்க, எதுக்கு இப்ப எங்க மாமாவை இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏய் என்ன சம்மந்திய பார்த்து அப்படி கத்துற அப்படின்னு விஜயா கேட்க, அத்தை அவங்க பேசுறது மட்டும் நியாயமா தெரியுதான்னு கத்துறாங்க Meena. Meena இருங்கிற முத்து, இப்ப என்ன நாங்க பணம் வாங்கிக்கணும் அவ்வளவுதானே, எவ்வளவு வேணா எழுதிக்கலாம்லன்னு முத்து செக்க கையில எடுக்கிறாரு. ஏய் அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட்டுட்டு இருக்க, இருப்பா அப்படிங்கிற முத்து செக் எடுத்துட்டு பக்கத்துல இருக்க டேபிளுக்கு போக மனோஜும் கூட போய் நின்னு பாக்குறாரு. முத்து எழுத ஆரம்பிக்க, 500 அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க முத்து இன்னொரு சைஃபர் போடுறாரு. 5000 அப்படின்னு மனோஜ் கேட்க ரோஹிணியும் கேக்குறாங்க. மறுபடியும் முத்து ஒரு சைஃபரை போட 50,000 அப்படின்னு மனோஜ் கேட்க மறுபடியும் ஒரு சைஃபரை போடுறாரு முத்து. 5 லட்சம் அப்படின்னு மனோஜ் முடிக்கிறதுக்குள்ள அடுத்த ஒரு சைஃபரை போடுறாரு முத்து. 50 லட்சமா அப்படின்னு மனோஜ் கேட்க இங்க சுதாவுக்கு அப்படியே திக்குன்னு இருக்கு, வயிறெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. விஜயா ரொம்ப ஆர்வமா பாத்துட்டு இருக்க இவன் என்ன பண்றான்னு அண்ணாமலையும் பாத்துக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் முத்து சைஃபரை போட 5 கோடியா அப்படின்னு மனோஜ் வாயில கைய வச்சிடுறாரு. மறுபடியும் முத்து ஒரு சைஃபரை போட 50 கோடியா அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க உண்மையாவே இப்ப நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு சுதாவுக்கு. ஃபைனலா பேனாவை கீழே முத்து வச்சுட்டு, ஆமா அவங்கதான் எவ்வளவு வேணா எழுதிக்கன்னு சொன்னாங்கல்ல அப்படிங்கிற முத்து, பார்லர் அம்மா பேங்க்ல கொண்டு போய் கொடுத்தா மொத்தமா கேஷ வாங்கிக்கலாம்ல அப்படின்னு முத்து கேட்க, ஏங்க அதுக்கு நீங்க ஹெட் ஆபீஸ் தாங்க போகணுங்கிறாங்க ரோஹிணி. அப்ப அங்கேயே போய் செக்க போட்டுறேன், அப்பா நான் போய் இந்த செக்க உன் அக்கௌண்ட்ல போட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு முத்து நடக்க ஆரம்பிக்க விஜயாவும் அண்ணாமலையும் ஏய் ஏய்னு பதறிட்டு இருக்காங்க. சுதா எழுந்தே ஓடி வந்துடுறாங்க. ஏய் டேய் நில்லுன்னு சொல்ல, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, நீங்க தானே எங்க வறுமையை போக்குறேன்னு சொன்னீங்க அப்படின்னு முத்து கேட்க தடுமாறுற சுதா அது அது வந்து நான்கிறாங்க. ஆ சினிமால வர்ற பணக்காரங்க மாதிரியா உன்னா செக் எடுத்து நீட்ட வேண்டியது. உங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சுல்ல? இப்ப தெரியுதா நாங்க எங்க இஷ்டத்துக்கு எழுத ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்னு? உங்க பணம்லாம் எங்களுக்கு எதுக்குன்னு சுதாவுக்கு சரியான சவுக்கடி கொடுத்துட்டு செக்க கிழிக்கிறாரு முத்து. விஜயாவுக்கு ஒரு பக்கம் வடை போச்சேன்ற மாதிரி ஃபீலிங் இருக்கு. சுதாவுக்கு ஒரு பக்கம் அவமானமா இருந்தாலும் அப்பாடான்னு உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி பரவுது. இங்க பாருங்க, உங்க பொண்ணை யாருமே இங்க வேலைக்கு போக சொல்லல. கண்டிப்பா ஸ்ருதியும் அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு Meena சொல்ல, இல்ல Meena, இவங்க பல குரல் கிட்ட கேட்டிருப்பாங்க. அது ஏன் இஷ்டம், உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லியிருக்கோம். அதனாலதான் செக்க தூக்கிட்டு இங்க வந்து இங்க பாடுறாங்க. இதோ பாருங்கம்மா, உங்க ஆட்டம்லாம் இங்க பலிக்காது. ஏன்னா உங்களை விட எங்க அம்மா பயங்கரமா ஆடுவாங்க அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, அது வரலும் பணம் போச்சேன்னு இருந்த விஜயா இப்ப திக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்தை விலைக்கு வாங்க பாக்குறீங்களா? எங்க அப்பா கிட்டே செக்க கொண்டு வந்து நீட்டுறீங்க. நீங்க 5 கோடி இல்ல 50 கோடி இல்ல 5000 கோடி கொடுத்தாலும் எங்க அப்பாவெல்லாம் விலைக்கு வாங்க முடியாது. எந்த தைரியத்துல எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னு முத்து கேட்க, முத்துவுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாத சுதா, சமந்தி இவர் பேசுறத பாத்தீங்களா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க. இவர் முன்னாடியே இவரோட அப்பாவை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா இவர் எப்படி பாத்துக்கிட்டு சும்மா இருப்பாரு? எங்க மாமா யார் சொத்துக்கும் ஆசைப்படாதவரு அப்படின்னு Meena சொல்ல, அது சரிதான், இல்லன்னா உன்னையெல்லாம் எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்திருப்பாருன்னு நக்கலா சுதா சொல்றாங்க. ஏய் அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க எழுந்திருக்கிற அண்ணாமலை போதுங்கன்னு கோவமா கைய காட்டுறாரு. நீங்க அதிகமாவே பேசிட்டீங்க, எங்க வீட்டு சம்மந்தின்னு நாங்களும் பொறுமையா இருக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல குரலை கொஞ்சம் குறைச்சிக்கிற சுதா, இதோ பாருங்க சம்மந்தி, என் பொண்ணு சர்வர் வேலைக்கெல்லாம் போக கூடாது. சம்மந்தியம்மா, இந்த வீட்டுல நீங்க தான் கொஞ்சம் நியாயமான ஆளு, நீங்க தான் என் பொண்ணை வேலைக்கு போக விடாம தடுக்கணும் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்ல, அட என்ன சம்மந்தி நீங்க, நான் சொல்றது என்னைக்கு உங்க பொண்ணு கேட்டிருக்கா? நீங்க சொல்றதையே கேக்கல, நான் சொல்றதையா கேட்க போறா அப்படின்னு விஜயாவும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. இல்ல சம்மந்தி, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க ஒண்ணும் அப்படியே விட்டுற மாட்டோம்னு பழைய பல்லவியவே பாடுறாங்க சுதா. ஆமா ஆமா பார்த்து சிரிப்பீங்க அப்படின்னு முத்து சொல்ல, டேய் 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 அப்படிங்கிற அண்ணாமலை, ஏங்க வார்த்தையை விடாதீங்க, இங்க யாரும் எந்த கஷ்டத்துலயும் இல்ல, நாங்க நல்லா தான் இருக்கோம், எங்க பசங்க 3 பேரும் எங்களை நல்லா தான் பாத்துக்கிறாங்கிறாரு அண்ணாமலை. அப்ப நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சுதா சொல்ல, என்னதுன்னு விஜயா கேக்குறாங்க. எங்க மாப்பிள்ளை ரவிக்கு நாங்களே சொந்தமா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு தர போறோம் அப்படின்னு சுதா சொல்ல, விஜயாவுக்குள்ள மத்தாப்புவா மலருது. ஏன் தம்பிக்கு நீங்க ரெஸ்டாரண்ட் வச்சு தர போறீங்களா? எப்படி என் அப்பா அம்மா அவனை பெத்து வளர்த்து படிக்க வச்சு அவனை நல்ல நிலைமை கொண்டு வரலன்னா நீங்க எப்படி அவனை உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையாக்கி இருக்க முடியும் அப்படின்னு முத்து கேட்க, உங்ககிட்ட நான் பேசல அப்படிங்கிற சுதா, சம்பந்தியம்மா மாப்பிள்ளைக்கு நாங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு குடுக்கறோம் அப்படின்னு சுதா மறுபடியும் சொல்ல, விஜயாவோட சிரிப்பு இந்த காதுல இருந்து இந்த காது வரல நீளுது. என் பொண்ணும் மாப்பிள்ளையும் 2 பேரும் சேர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்தட்டும், அதுல ஒண்ணும் தப்பில்ல.
ஆனா எங்கேயோ போய் சர்வர் வேலை பார்க்க வேண்டாம் அப்படின்னு சுதா எங்கேயோ பேச வேண்டிய டைலாக் இங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பா இப்ப இவங்க பிளான் புரியுதாப்பா? நம்ம ரவிக்கு ரெஸ்டாரண்ட் வச்சு கொடுத்து அவனை அவங்க பக்கம் இழுத்துக்க பாக்குறாங்க, அதானே உங்க பிளான்னு கேக்குறாரு முத்து. என்ன சம்பந்தியம்மா இவர் ஒரு மாதிரியா பேசுறாரு அப்படின்னு சுதா கேட்க விஜயா முழிக்கிறாங்க. ஓஹோ, அப்ப நான் வேற மாதிரி பேசட்டுமா அப்படிங்கிற முத்து Meena வை கொஞ்சம் அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டு, அப்பா நம்ம தம்பி ரவிக்கு ஹோட்டல் வச்சு கொடுத்து இந்த மாதிரி செக்கெல்லாம் எழுதிட்டு வந்து கொடுத்து அவனை அவங்க வீட்டு பக்கம் இழுத்துட்டு போக பாக்குறாங்கப்பா. அதே மாதிரி அவனை நம்ம வீட்டுல இருந்து கட் பண்ண பாக்குறாங்க, அது நடக்காது அப்படிங்கிற முத்து, பாத்தீங்களா இப்ப வேற மாதிரி பேசினேன்னா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க சுதா என்னடா இவன் அப்படிங்கிற மாதிரி திகைச்சு போய் பாக்குறாங்க. Meena சிரிச்சிட்டு இருக்காங்க. நொந்து போற விஜயா, ஏங்க அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கிறாங்க அண்ணாமலை கிட்ட. அண்ணாமலை பேசாம பாத்துட்டு இருக்க சம்மந்தியம்மா நம்ம ரவிக்கு நல்லது தானே சொல்றாங்க அப்படிங்கிற விஜயா, சம்மந்தியம்மா நான் என் பையன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அது ரவியும் ஸ்ருதியும் எடுக்க வேண்டிய முடிவு அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அவங்க சின்ன பசங்கங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்னு விஜயா கேட்க, சம்மந்தி உங்க வீட்டு மருமக ஒரு ஹோட்டல்ல சர்வர் வேலை பாக்குறது உங்களுக்கு வேணா கௌரவ குறைச்சலா இல்லாம இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அப்படி இல்ல, கொஞ்சம் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சுதா சொல்லிட்டு கடுப்பா வெளியே போறாங்க. எல்லாரும் திகைச்சு போய் நின்னாலும் பாக்குற நமக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்னா பெத்த அம்மாவா இருந்து இன்ன வரலும் ஸ்ருதியோட நேச்சர் தெரியாம இருக்காங்களேன்னு. அருண் கோவில்ல மொபைல பாத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க, ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களான்னு கேட்டுட்டு சீதா வர்றாங்க. இல்ல இல்ல இப்பதாங்கிறாரு. சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இதுக்கு ஃபைன் போட்டுற மாட்டீங்களேன்னு சீதா சிரிச்சுட்டே கேக்குறாங்க. என்னங்க நீங்க, அதெல்லாம் நான் டியூட்டில இருக்கும்போதுதான் என் வேலையை நான் ஒழுங்கா பாக்குறேன், அது தப்பான்னு அருண் கேக்குறாரு. தப்பே இல்ல, வாங்க சாமி கும்பிட போலாம் அப்படின்னு சீதா சொல்ல அருணும் சீதாவும் சாமி கும்பிட வர்றாங்க. ஏற்கனவே சாமி முன்னாடி வந்து நிக்கிற புன்னகை மன்னன் முருகன், கடவுளே சீக்கிரம் ரிசல்ட் தெரியணும்பான்னு வேண்டிட்டு இருக்காரு. இப்ப என்ன எக்ஸாமா எழுதிருக்கீங்க அப்படின்னு வித்யா கேட்க, இதுவும் வாழ்க்கைக்காக எழுதின ஒரு எக்ஸாம் தானுங்களே, கடவுளே சீக்கிரம் நல்ல வழிய காட்டுப்பா அப்படின்னு உருகி உருகி வேண்டிட்டு இருக்காரு முருகன். ஆப்போசிட் சைட்ல உங்க கோவிலுக்கே வந்து உங்களை பாத்திருப்பேன், ஆனா உங்க அம்மா இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அருண் நடக்க, நல்ல வேளை நீங்க அங்க வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே சீதாவும் கூட வர்றாங்க. அப்ப முருகன் கையில இருந்த பேப்பர் கீழே விழுந்துட அவரு குனிஞ்சு அதை எடுக்க போறாரு. வித்யா மட்டும் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப அதை சீதா பாத்துட்டு, அச்சோச்சோ இவங்க என்ன இங்க இருக்காங்க அப்படின்னு தயங்கி நிக்க, என்னாச்சுன்னு கேக்குறாரு அருண். இல்ல அர்ச்சனை தட்டு வாங்க மறந்துட்டேன், வாங்கிட்டு வந்துடுறேன்னு சீதா கிளம்ப, நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. இல்ல எனக்கு தான் விலையெல்லாம் பார்த்து வாங்க தெரியும், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சீதா போறாங்க. சரின்னு பாத்துட்டு இருக்காரு அருண். மூலஸ்தானத்தை கும்பிட்டுட்டு நான் போய் மத்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துடுறேன்னு வித்யா சொல்ல, நானும் வர்றேங்கிறாரு முருகன். இல்ல இல்ல இங்கே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன்னு வித்யா கிளம்பிடுறாங்க. ஈன்னு பாத்துட்டு இருக்க முருகன் அருணை பாத்துட்டு, சார் எப்படி சார் இருக்கீங்கன்னு அவர் பக்கத்துல வந்து நின்னு கேக்குறாரு. ஹாய் ஹலோ, நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு ஷேக்கன் கொடுத்துட்டு கேக்குறாரு அருண். நல்லா போயிட்டு இருக்கு சார், நாம அடிக்கடி இந்த கோவில்லயே பாத்துக்கிறோமேங்க சார் அப்படின்னு முருகன் கேட்க, எங்க வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு, அடிக்கடி இங்க வருவேங்கிறாரு அருண். இருந்தாலும் அடிக்கடி பாத்துக்கிறோமேங்க சார், நமக்குள்ள ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குங்க சார் அப்படின்னு முருகன் சொல்ல, அது சரி, உங்களோட தான் பூர்வ ஜென்ம கனெக்ட் எல்லாம் இருக்கும் போல, யார் கூட இருக்கோ அவங்க கூட இருக்குமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு அருண் மறைமுகமா சொல்ல, யார சார் சொல்றீங்கன்னு ஆர்வமா கேக்குறாரு முருகன். அது யாருக்காக வெயிட் பண்றோமோ அவங்கள சொல்றேன் அப்படின்னு அருண் சொல்ல, ஆமா நீங்க யாரையோ லவ் பண்றேன்னு சொன்னீங்களே சார், லவ்வா சொல்லிட்டீங்களா சார்னு முருகன் கேக்குறாரு. ஆ அப்படின்னு அருண் தலையாட்ட, அப்படியாங்க சார், அவங்க என்ன சொன்னாங்கன்னு ஆர்வமா கேக்குறாரு முருகன். சொல்லிருக்கேன், இன்னும் பதில் வரல, வெயிட்டிங் லிஸ்ட்ங்கிறாரு அருண். நீங்களாவது வெயிட்டிங் லிஸ்ட்டுங்க சார், நான் இன்னும் கியூல தான் நின்னுட்டு இருக்கேன், ஏன் லவ்வ சொல்லலாமா வேணாமான்னு நின்னுட்டு இருக்கேங்கிறாரு முருகன். முருகன் அதெல்லாம் ரொம்ப யோசிக்க கூடாது, அப்புறம் ட்ரெயின் கிளம்பி போயிடும், நீங்க பிளாட்ஃபார்ம்லயே நிக்க வேண்டியதாயிடுங்கிறாரு அருண். ஐயோ என்ன சார் பயமுறுத்துறீங்க அப்படின்னு முருகன் பதட்டமா கேட்க, இன்னும் ஏன் சொல்லாம இருக்கீங்க அப்படின்னு அருண் கேட்க, எங்க ரிஜெக்ட் ஆயிருவோமோங்கிற பயம்தான் அப்படின்னு முருகன் சொல்ல, லவ்வுக்கு மொத தேவையானதே தைரியம் தாங்க, எனக்கெல்லாம் லவ் வந்த உடனே நேரா போய் சொல்லிட்டேன் அப்படின்னு அருண் சொல்ல, உங்க அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லைங்க சார் அப்படின்னு முருகன் சொல்ல, தைரியத்தை எப்படியாவது வரவழைச்சு போய் சொல்லிடுங்க அப்படின்னு அருண் தைரியம் கொடுக்க, கரெக்ட் சார் நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு முருகன் சொல்ல சிரிச்சுக்கிட்டே திரும்பி போறாரு அருண். முருகன் லவ்வ சொல்றதுக்காக வித்யாவை தேட அவங்க கோவில் கோவிலா கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வர்ற முருகன் அவங்க நவகிரகத்தை சுத்தும் போது ஆ ஆ ஐ ஐ ஏங்க ஐ ஐ அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடி வர, என்னங்க ஐ ஐன்னுகிட்டு அப்படின்னு வித்யா கேட்க, இல்லங்க ஐயப்பனை கும்பிட்டேன் அப்படின்னு முருகன் சொல்ல, என்ன ஐயப்பனை கும்பிட்டீங்களா, என்னங்க சொல்றீங்க, இது அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வித்யா சுத்திட்டு இருக்க, எல்லாமே கடவுள் தாங்க அப்படின்னு முருகன் சமாளிக்க, அது சரின்னு கும்பிட்டுட்டு இருக்காங்க வித்யா. சரி டைம் ஆச்சுங்க நான் கிளம்புறேன்னு வித்யா சொல்லி திரும்ப அடுத்ததுங்கிறாரு முருகன். அப்புறம் யோசிச்சு சொல்றேன் அப்படிங்கிற வித்யா கிளம்பிட தவிப்பா பாத்துட்டு இருக்காரு முருகன். நாளைய ப்ரோமோவுல பொண்ணு மாப்பிள்ளைக்கு தேவையான கட்டில், ஃப்ரிட்ஜு, பீரோ இதெல்லாம் சேர்த்துறாதீங்க, அதெல்லாம் ஏன் கணக்கு, நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு பிரவுன் மணி போன்ல பரசு கிட்ட பேசிட்டு இருக்க. அப்புறம் சம்மந்தி ஒரு நிமிஷம் இங்க முத்துன்னு அப்படின்னு பரசு சொல்லிட்டு இருக்க, சரி சம்மந்தி எனக்கு டைம் ஆகுது, கடைக்கு போறேன், நான் அப்புறம் பேசுறேங்கிறாரு பிரவுன் மணி. அவர் போனை கட் பண்ணிட அதுவரையிலும் போன்ல கேட்டுட்டு இருக்காங்க முத்து Meena எல்லாருமும். முத்து நான் சொல்லல இவரு தங்கமான மனுஷன் அப்படின்னு பரசு சொல்ல, ஆமா மாமா, ஆனா இவர் குரல் எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, பக்கத்துல நிக்கிற Meena, ஆ ஏங்க எனக்கும் கேட்ட மாதிரி தாங்க இருக்கு அப்படின்னு Meena சொல்ல, இல்ல நமக்கு ரொம்ப பேசி பழகுன குரல் மாதிரியே இருக்குது, ஒருவேளை தெரிஞ்சவரா இருக்குமோ அப்படின்னு முத்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு ஜோடி காதலுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. முத்துவும் மீனாவும் கிருஷ்ண பத்தின உண்மை தெரியறதுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க. இதுல யாருதெல்லாம் கன்ஃபார்ம் ஆகுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.